ஹரியோம். ரொம்ப அருமையான கோலவிழி அம்மன் பத்ரகாளி அம்மனுடைய திருக்கோவிலில் தான் நின்றுட்டுருக்கோம். அவ்வளோ ஒரு பெருமையான இந்த திருத்தலம். இது எப்படின்னா கிராம தேவதை இவள் தான். இது இன்னைக்கு நேற்று இல்லை, 10,000 வருடங்களுக்கும் மேற்பட்டு புராதன பத்ரகாளியாக இங்கு வீற்றிருக்கின்ற தாய் ஆதிசங்கர பகவத் பாத்தாளால் 2000 வருஷம் முன்னாடி இங்கே பிரதிஷ்டை பண்ணப்பட்டு அழகாக கோவிலில் எல்லாம் பூஜைகள்லாம் நடைபெற்று வந்த சமயத்தில் இங்கு இருக்கின்ற கபாலீஸ்வரர், அழகான karpagambal உடனுறை கபாலீஸ்வரனுடைய 63 திருவிழாவினுடைய ஃபஸ்ட்டு இங்கே கிராம தேவதை கிட்ட அனுமதி பெற்று தான் ஆரம்பிக்கின்றார்கள் என்பது தான் ரொம்ப அருமையான விஷயம். இந்த கிராம தேவதைனா நம்ம நினச்சிப்போம் கிராமத்துக்கு மட்டும்தான் இல்லை, இல்லை, இவள் எல்லை தேவதையாக தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே எல்லை தேவதையாக இருக்கின்றாள் என்பது தான் ரொம்ப அருமையான விஷயம். இது நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்குது. இவளுடைய சக்தியை பார்த்தா எப்படின்னா, கோலவிழி தாய் யாதுமாகி நின்றாய்ன்னு பாடினாரே பாரதியார், காளியாக ஒரு ரூபத்தை பார்க்கும்போது நமக்கெல்லாம் ஒரு அச்சம் வருமே, ஆனால் இந்த அம்பாளினுடைய முகத்தில் பார்த்தோன்னா ஒரு புன்சிரிப்பும் இருக்கும். அதாவது அச்சம் தருவது எதற்காகன்னா, நமக்கு நம்மளுடைய அந்த தர்மத்தை போற்றி பாதுகாப்பதற்காக நமக்கு ஒரு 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 கட்டியம் கூறும் வகையில் இருக்கும். அந்த சிரிப்பு எதற்காகன்னா, உனக்கு என்ன கவலை, நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன் விடு அப்படின்னு நம்மளை சரணாகதி பண்ண சொல்கிற அருமையான அந்த ஸ்மிதம்னு சொல்லுவோம். அந்த புன்னகை வந்து அம்பாளுடைய முகத்தில் பார்க்கலாம். கோல விழி, கோல விழி, நம்ம விழின்னு தான் நம்ம எல்லாவற்றுக்கும் சொல்லுவோம். விழி தான் முக்கியம்னு சொல்லுவோம் இல்லையா? விழியின் வழியாக உட்கலந்து அப்படிம்போம். அந்த கோலவிழி தாயாக இருந்து கருணையின் வடிவமாக கபாலீஸ்வரருக்கு 63 திருவிழாக்கு முதல்ல இங்கே வந்து அனுமதி பெற்றுத்தான் ஆரம்பிக்கின்றார்கள் என்றால் இவளுடைய புராதன தன்மை தெரியும், பெருமை தெரியும். அழகான அருமையான பாலாபிஷேகம் என்ன, அழகான சீர்தட்டுக்கள் என்ன, விதவிதமான புஷ்பங்கள் என்ன, பழங்கள் என்ன, எல்லாமாக சேர்ந்து இங்கிருப்பவர்கள் எல்லாம் கொண்டு போய் வைத்து தாயே அனுமதி தர வேண்டும் என்று அவளிடத்திலே அனுமதி பெற்ற பின்பு அழகாக 63க்கு கொடியேற்றம் நடைபெறுகின்றது. எவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த கோலவிழி தாய் பத்ரகாளி அம்மன் நாம் இருக்கின்ற இந்த சென்னையிலே இருந்து நம்மளால் வழிபட முடிகின்றது என்றால், எப்பொழுதுமே நான் நாராயணத்தில் ஒரு விஷயம் சொல்வேன், அந்த பாக்கியம் ஜனானாம்னு சொல்லுவார் பட்டத்திரி. நமக்கு எத்தனை புண்ணியம் பண்ணியிருந்தா நம்ம இந்த மாதிரி வந்து பார்க்க முடியும். அதாவது 7 14 லோகங்களை உள்ளடக்கிய பரபிரம்மம் தன்னை குறுக்கி கொண்டு நாம் பார்க்கும் வகையிலே தாயாகவும் தந்தையாகவும் வீற்றிருக்கின்றது தான் நம்மளுடைய சனாதன இந்து தர்மம் சொல்லுகின்றது. இங்கே அழகா கோலவிழி தாயாக பத்ரகாளியாக, காளின்னா பயப்படுறதுக்கு இல்லை, அவளுடைய ஸ்மிதத்திலேயே அவளுடைய திருக்கரங்களில் ஏந்திருக்கின்ற அந்த ஆயுதங்களை பார்த்தும் நாம் நம்மளுடைய கவலைகளை எல்லாம் அவளுடைய சரணகமலத்தில் போட்டுட்டு நீ பார்த்துக்கோம்மா தாயே சரணம்னு நம்மளை சரணாகதி பண்ணுற அளவில் அவ்வளவு அழகாக வீற்றிருக்கின்றாள் இந்த mylai யிலே இந்த பத்ரகாளியம்மன் கோலவிழியம்மன். இந்த திருக்கோவிலில் அனைவரும் வந்து அவளுடைய ஆசையை பெற வேண்டும். மானுடராக பிறந்தால் நிச்சயமாக இந்த மண்ணிலே காலை வைத்தால், பலஸ்ருதி சொல்கிறேன் பாருங்க, இந்த மண்ணில காலை வச்சா மறுஜன்மம் இல்லைங்கிறா.
எவ்வளோ பெரிய விஷயம். மறுஜன்மமே இல்லை. அதாவது போக்கு வரவு இல்லாத இடை பெருவெளி இடையில் நமக்கு இடம். அதாவது நம்ம 82 லட்சம் ஜன்மாக்கள் நாம் பிறந்தும் மரித்தும் நாமும் வந்துட்டே இருக்கோம். இந்த ஜன்மா சைக்கிள் போயிட்டே இருக்கு, போக்கு வரவு போக்கு வரவு. அதை கூட ரொம்ப அழகாக சொல்வா. எப்படி தெரியுமா, பகவான் வந்து வெண்ணெய் கடையிற மாதிரியாம். வெண்ணெய் கடையறச்ச கயிறு பக்கத்தில் வரும், பகவான் பக்கத்தில் இருக்க மாதிரி ஒரு சத்சங்கத்தோட நல்ல ஜன்மா இருக்கும். அடுத்து கொஞ்சம் நகர்ந்துருத்துனா நம்ம வேற ஏதோ ஒரு ஜன்மால இருப்போம், சத்சங்கமே இல்லை, ஒன்றுமே தெரியாத ஒரு ஜன்மால இருப்போம். அப்படியெல்லாம் இல்லாமல் எப்பொழுதுமே பக்தி ஞான வைராகியத்தோடு இருக்க வேண்டும் என்று நாம் பேறு பெறும் பொருட்டு இங்கு வீற்றிருந்து நமக்கு எல்லோருக்கும் ஆயுள் ஆரோக்கிய சௌக்கியத்தையும் பக்தி ஞான வைராகியத்தையும் கொடுத்தருள்கின்றாள் என்பதில் துளியளவு சந்தேகமில்லை. யாதுமாகி நின்றாய் காளின்னு பாரதியார் சொன்னத்தை நாமும் சொல்லி இங்கு அனுபவிக்கின்றோம். அழகா ஜிலுஜிலுன்னு காற்று, என்ன வெயில் என்ன மாசி, அழகாக panguni நாயெடுத்து ரொம்ப அருமையான உற்சவம் கொடியேற போகிறது. இங்கிருந்து அழகாக அனுமதி பெற்று எல்லா பக்தர்களும் அழகாக கபாலியை, karpagambal உடனுறை கபாலிக்கு இங்கிருந்து அழகாக அனுமதி பெற்று ஆரம்பிக்கின்றார்கள் என்றால் இதை விட ஒரு பெரிய விஷயம் இல்லை. இதை பார்ப்பதற்கு கண்கோடி வேண்டும்.
இது வந்து mylapore உக்கு பத்ரகாளி அம்மன், கோலவிழி அம்மன். முதல்ல தோன்றது பத்ரகாளி mylapore உக்கு. இந்த பத்ரகாளி அம்மன் வந்து கிராம தேவதை. இந்த கிராம தேவதை வந்து பூஜையில் mylapore இல் கபாலீஸ்வரருக்கு முதல் பூஜை வந்து இங்கே நடக்கும். இந்த அம்பாளுக்கு வந்து உத்தரவு வாங்கி தான் அங்கே வந்து கொடியேறும். இது விநாயகர் பூஜை வந்து முதல்ல வந்து இங்கே பண்ணிட்ட பிறகு தான் விநாயகர் பூஜை அப்புறம் நடக்கும். இந்த பத்ரகாளி அம்மன்கிட்ட உத்தரவு இன்றைக்கி வந்து mylapore கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வந்து எல்லாருமே வந்து இதில் வந்து உத்தரவு வாங்கிட்டு கபாலீஸ்வரர் கொடியேறும். இந்த 63 நாயன்மார்களில் முதல் நம்ம அம்பாள் வந்த பிறகு தான் விநாயகரே வருவார். அது ஒரு சிறப்பு. mylapore உக்கு எல்லைக்காளி கிராம தேவதைன்றதுனால உலகம் ஃபுல்லாக இது வந்து mylapore இல் இருக்கிறது வந்து கைலாஷ் மாதிரி கடைசி ஜென்மம். இந்த பத்ரகாளியை சந்தித்தாங்கன்னா கடைசி ஜென்மம் இந்த மாதிரி. அதனால் வந்து sivan ஐ இங்கே வந்து பூஜை பண்ணிக்கிறாரு. இந்த sivan உடைய பூஜை பண்ணால் நம்ம மக்களுக்கும் இதை வந்து இந்த அம்பாளை வந்து சந்திக்கும் போது அவங்களுக்கும் அதே மோச்சனம் வந்து நல்லபடியாக கிடைக்கும். இது வந்து இன்றைக்கி grama devathai pooja சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. இவங்க எல்லாருடைய ஆசீர்வாதங்கள், கோலவிழி பத்ரகாளி ஆசீர்வாதங்கள் உலகம் ஃபுல்லாக நல்லா இருக்கணும். இந்த கோலவிழி பத்ரகாளி ஆசீர்வாதத்தில் எல்லாம் சிறப்பாக இருங்க.